அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஹிந்து பத்திரிகையில் உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியுள்ளது. அதாவது சமூக வலைதள பதிவர்கள் அவர்களை வெரிஃபை செய்வதற்கு பேன், ஆதார் போன்றவற்றை சேர்க்க வேண்டுமா என்பதை பார்த்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுள்ளது. ஆனால் இதற்கெல்லாம் முன்பாக கடந்த பத்து நாட்களாக ட்விட்டர் என்னும் எக்ஸ் தளத்தில் பதிவர்கள் அவரவருடைய நாடு எங்கிருந்து பதிக்கிறார்கள் என்று வந்த பிறகு பல இன்ஃப்ளூயன்சர்ஸ் பதிவுகள் காணாமல் போகியுள்ளன. பல பேரை பற்றிய உண்மைகள் வந்துள்ளது. உதாரணமாக we Dravidians என்ற ஒன்று தமிழகத்தில் தமிழர்களை இழிவு செய்து திராவிட சித்தாந்தத்தை பரப்பும், அது இப்பொழுது காணாமல் போய்விட்டது, அது பங்களாதேஷிலிருந்து வந்தது என்றார்கள். இது போல துர துர துரவ் ரத்தி என்று ஒருவர் congress ஆதரவாக மத்திய அரசின் ஒவ்வொரு செயலையும் விமர்சித்து பதிவார். அவர் வெளிநாட்டு பதிவர் என்பது இப்பொழுது தெளிவாகியுள்ளது. இவர்கள் இரண்டு விதமாக செயல்படுகிறார்கள். ஒன்று, தங்களை இந்திய பெயர்களுக்குள், இந்து பெயர்களுக்குள் இருந்து கொண்டு இந்து மதத்தை விமர்சிப்பது அல்லது தமிழர் பண்பாட்டை விமர்சிப்பது. இன்னொன்று, இந்திய அரசுக்கு எதிராக பொய்யான செய்திகளை பரப்பது. உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய விமானங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஃபேக் நியூஸ் அவ்வளவு விரைவாக பரப்பப்பட்டது. இந்தியா ஒவ்வொரு போர் விமானமும் செல்லும் பொழுது அது அதில் இருநூறு லிட்டருக்கு டீசல் ஏற்ற முடியும் என்றால் அடிஷனலாக இன்னொரு டேங்கை வைத்துக்கொண்டு நூறு லிட்டர் வைத்துக் கொண்டு போவார்கள். அந்த அடிஷனல் டேங்கை அந்த ப பயன்படுத்தியவுடன் தள்ளி விடுவார்கள். அப்படி விழுந்ததை படமாக எடுத்து அது ஹிந்து பத்திரிகையில் வரும் அளவிற்கு வலைதளத்தில் வர ப பரப்பப்பட்டது. இதை வைத்து கொண்டு பாகிஸ்தான் இந்திய அமைச்சரை கேட்டால் நீங்கள் ஆதாரம் கொடுங்கள், இந்திய விமானத்தை அடித்தீர்களா என்று கேட்டால் இந்தியாவின் பிரபல இன்ஃப்ளூயன்சர்ஸ் வலைதளம் மூலம் பண்ணி இருக்கிறார்களே என்று கேட்டார்கள். அதில் மிக முக்கியமாக ஒன்று, ஒரு ஃபேக் அக்கவுண்ட் மூலமாக பிரான்ஸை சேர்ந்த நேவி அலுவ ஆபீசர் ஒருவரே இந்திய ரஃபேல் விமானம் சுட்டதாக ஒரு பதிவு இருந்தது. முந்த முந்தா நேத்தைக்கு பிரெஞ்சுக்காரங்க அது அப்படி ஒண்ணு கிடையாதுன்னு அவங்களே இப்ப சொல்லியிருக்காங்க. எனவே இது முழுக்க முழுக்க இந்தியாவை எதிர்த்து, இந்திய மத நம்பிக்கைகளை எதிர்த்து வேண்டுமென்றே செய்யப்படுகிறது. ஒரு எக்ஸ் தளம் பதிவர்களுடைய எந்த நாட்டை சேர்ந்தவர் என்று போட்டவுடன் பல அக்கவுண்டுகள் இப்பொழுது அவர்கள் தங்களுடைய அக்கவுண்டை டிலீட் செய்து கொண்டு போகிறார்கள். அல்லது துருவரத்தி போன்றவர்களுக்கு பல லட்சம் ஃபாலோயர்ஸ். இதுக்கு முன்னாடியே ட்விட்டராக இருந்த பொழுதே என்ன பண்ணாங்க, எனக்கு நான் பெரிய லீடர்னா எனக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பணம் கொடுத்தா உங்களுக்கு பாட் மூலமாக ஃபாலோயர்ஸை சேர்த்துட்டு இருந்தாங்க. அது அவ்வப்போது சரி செய்தார்கள். பட் இப்ப பார்த்தா அக்கவுண்டே ஃபேக்காக பங்களாதேஷ்ல இருந்து, இது சவுதி அரேபியால இருந்து, இதுல இருந்து ஜெர்மனி, ஐரோப்பால இருந்தெல்லாம் பதிவர்கள் என்று வருகிறது. ஸோ இது வந்த பிறகாக இப்ப உதாரணமா அரேபியால இருந்து ஒருத்தன் போட்டான்னா நாம் அந்த நாட்டிற்கு க இது கொடுத்தோம்னா அவர்கள் அங்கு பதிவது கடினமாகும். எனவே இது எக்ஸ்தலம் எடுத்துள்ளது மிக மிக முக்கியமானது. ஏன்னா இதை தாண்டி நம்ம பல politicians பார்ப்போம், அவங்க எல்லாம் பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வன்னி அரசு, தமிழன் பிரசன்னான்னு வச்சிருப்பாங்க. அவர்கள் பிராக்டிசிங் கிறிஸ்டியன்ஸ், ஆனால் அவர்கள் ஹிந்து மதத்தை இழிவு இழிவுபடுத்திட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய உண்மையான பெயரையும் இதையும் மறைச்சிக்கிட்டு ஜாதியையும் மறைச்சிக்கிட்டு ஹிந்து எஸ்சின்னு எஸ்சி தொகுதியிலே நிற்பாங்க. இன்னொரு பக்கம் ஹிந்து மதத்தை இழிவு செய்து கொண்டிருப்பாங்க. ஸோ எக்ஸ் தளம் செய்துள்ளது மிகச் சரியான செயல். இது எல்லா தளங்களும் செய்து இது போல போலியாக காசுக்கு செய்யக்கூடாது. இதை தாண்டி பாகிஸ்தானுடைய IS ஒரு யூடியூபர்ஸை காசு கொடுத்து இங்கிருந்து கூட்டிட்டு போய் அங்கிருந்து அவர்கள் சொல்லும் கண்டென்ட்டை போடணும்னு பண்ணாங்க. இதெல்லாம் விட இன்னும் சிறப்பு சொன்னா ஒரு கிரிக்கெட்டர், ஒரு அஷிஷ் நேரான்னு நினைக்கிறேன், அந்த வீடியோவே என்கிட்ட இருக்கு. அவர் என்ன சொன்னாராம், யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து பார்த்துட்டு என்னிடம் நாங்கள் வருடத்திற்கு முப்பது லட்சம் ரூபா தருவோம், நீங்க மாசத்துக்கு நாங்க மூணு ட்வீட் கொடுப்போம், அந்த ட்வீட்டை போட்டா உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபா அப்படின்னாங்களா. என்ன ட்வீட்லாம் அதெல்லாம் நீங்க பார்க்க வேணாம், அப்படியே பண்ணும். உதாரணமாக ஹிந்தி தெரியாது போடான்னு திடீர்னு போடுவாங்க. அப்படி போட்ட நடிகர்கள் நடிகைகள் ஹிந்தி படத்துல போய் ஹிந்தியில பேசியிருக்காங்க. ஸோ இப்படி காசுக்காக செயல்படுபவர்கள் தமிழர்களின் ஒற்றுமையையும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக செயல்படுகிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் திரு ராகுல் காந்தி இந்திய சீனா வந்து இந்தியா பகுதியை பிடிச்சிருக்குன்னு ஒரு ஃபேக் நியூஸ் வந்த உடனே இந்திய இராணுவம் அதை மறுக்குது. அதை நம்பாமல் ராகுல் காந்தி போய் அவங்களுடைய தூதரகத்துல போய் கேட்டார்னு வருது. ஸோ இதுதான் இவர்களுடைய நம்பிக்கை. ராகுல் காந்தி அமெரிக்கா போனப்போ அவர் வர்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு பிரஸ் மீட் நடக்குது. இந்தியா டுடே சேர்ந்த அங்க இருக்கிற ஒரு அமெரிக்க பத்திரிகையாளர் கேட்கிறாரு, பங்களாதேஷில் உள்ள சிறுபான்மையினர், ஹிந்து சிறுபான்மையினர் தாக்கப்படுகிறார்களே, இதை பற்றி ராகுல் காந்தி பேசுவார்னு கேட்ட உடனே ராகுல் காந்தியுடைய குரு எனப்படும் சாம் பிட்ரோடா அந்த அவருடைய கேமராவை வாங்கி அத்தனையும் டிலீட் பண்ணாராம். ஸோ இதுதான் இவர்கள் செயல்பாடு. ஸோ இந்திய விரோத சக்திகள் இன்றைக்கு எக்ஸ்தலம் எடுத்த முடிவில், அதாவது பதிவர்கள் எங்கிருந்து பதிக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே பல அக்கௌண்ட்டுகள் வெளியேறுகின்றன, பல முகமூடிகள் கிழிகின்றன. இது பல நல்ல விஷயங்களை தரும். இப்போ எஸ்ஐஆர் வந்த பிறகு பல பேர் இந்தியா விட்டு திரும்பி போறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லேடி வந்துச்சான், புத்த பிக்ஷு வேஷத்தை போட்ட சீனர். அவரை இப்ப அரெஸ்ட் பண்ணி விசாரித்ததுக்கு பிறகு எட்டு வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்கு. So fake I D, fake Aadhaar, fake இதை ரெடி பண்ணி வந்தால் இப்போ இது பண்ண முடியும்னா இதே மாதிரி இந்த விஷயமும் வரும். எனவே எஸ்ஐஆர் இது போல ஆரிஜின் ஆஃப் பதிவர் இதெல்லாம் வந்தால் இந்தியாவிற்கு எதிரான பதிவுகள் குறையும், இந்திய ஒற்றுமை மேலோங்கும்.
இந்தியாவிற்கு நல்லது. சரி, இன்னொன்னு பார்க்கணும். சரி, நாம் நம் எதிரிகளோடு சண்டை போ நேராக வர்ற எதிரியோட சண்டை போடுறது எளிது. ஏன்னா அவங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்கு என்னன்னு பார்த்துட்டு சண்டை போடலாம். ஆனால் தன்னை மறைத்து கொண்டு இப்படி பதிவர்களோடு சண்டை போடுறதுங்கிறது கஷ்டம். இத்தோடு பாகிஸ்தான் இந்தியா கிட்ட முழுமையாக தோற்று இருபது நிமிஷத்துல அவர்களுடைய மொத்த வான்படையின் இருபது பர்சன்ட்டை நம்மளுடைய இது தாக்கி ஜெயிச்சாச்சு. ஆனால் இன்று வரை அவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்கிறார்கள். இப்போ ஒரு சின்ன பேருக்கு பார்த்தா பல முக்கியமான பதிவர்கள் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பாங்க. பரம்பொருள் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறவர் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்காரு. பிரதீக் சின்ஹா இவரும் பிரபலமானவர், மலேசியா. அதுக்கப்புறம் Nitish Singh Rathore Saudi Arabia, S Surinder South Asia, Dhruv Rathee Europe, Shikha Singh Saudi Arabia, Bhavna Joshi Saudi Arabia, ethnic Kannadiga பேரு, அவர் எங்கேருந்து வர்றாரு? ஓமன்ல இருந்து வர்றாரு. திவா சர்மா பாகிஸ்தான். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரை வச்சிருக்கிறவங்கள நம்பிட்டு மலபார் கோல்டு வந்து அவங்க இதுவா விளம்பரத்துக்கு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க போஸ்ட் எடுத்து பார்த்தா ஆன்டி இண்டியன் போஸ்ட் இருக்கு. எனவே இது போல விஷயங்களை ஐ மீன் குணால் கம்ரா ரொம்ப பிரபலமானவர், சிங்கப்பூர்ல இருந்து பண்றாரு. தரப் ஃபரூக்கி சவுத் ஏசியா, பாபா தோக்கா பாகிஸ்தான், நூத்தன் சவுதி அரேபியா, யஷிதா நாக்பால் பாகிஸ்தான், போயிட்டே இருக்கு. இதெல்லாம் என்ன ஹிமாச்சல் congress பேரு கனெக்டட் டு தாய்லாந்து ஆண்ட்ராய்டு ஆப்ல இருந்து வர்றாங்க. ஸோ சௌரப் பாரத்வாஜ் சிங்கப்பூர், இதில் ஆப்கி மேத்தா ஈஸ்ட் ஏஷியா. இப்படி இவர்கள் அனைவரும் வெவ்வேறு ஊர்ல இருந்து பண்றாங்கன்னா இவர்களுடைய ஒரே நோக்கம் இந்திய இறையாண்மையை சிதைக்கணும் என்ப ஒன்றுக்கு தான். இதுக்கு தான் வந்து ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், ஆனா போலியான ஆதாரங்களை மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன், ஜென்சி போராடணும்னாரு. இது போல ஒரு பேச்சு பேசியதற்காக பிரேசிலின் முன்னாள் அதிபர் இப்பொழுது ஜெயிலிற்கு செய்து அனுப்பப்பட்டுள்ளார். இருபத்தெட்டு வருஷம் ஜெயில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் ஐடி, ஃபேக் நியூஸ் மூலமாக இந்தியாவில் கலவரம் தூண்டுபவர்கள் கண்டிக்கும் அளவில் சட்டம் வேண்டும். எக்ஸ்தலம் அந்த பதிவர்கள் எங்கிருந்து பதிகிறார்கள் என்று போடுவது மிகவும் வரவேற்கத்தக்கது. பல உண்மைகள் வந்துள்ளது. காமன் மேன்னு தன்னை சொல்லிக்கிட்டு பல விஷயங்கள் ஃபேக் நியூஸை எடுத்துக்கிட்டு பெரிது பண்ணி வீடியோக்கள் போடுவார். அவருடைய வீடியோக்கள் போட்டால் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வியூன்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவர் எங்கேருந்து பண்றாருன்னா, ஒவ்வொரு இந்தியனும் பேச வேண்டியதை நான் சொல்கிறேன் என்று பெரிய அளவில், அதுவும் எலெக்ஷன் டயத்துல ரொம்ப ஆச்சு, நம்ம ஆட்களை கூட அதை கிண்டல் செய்கிறேன்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப பார்த்தா அவர் பெர்லின்ல ஜெர்மன்ல உட்கார்ந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கார். எனவே இதெல்லாம் இவர்கள் முகம் மிக எளிதாக எக்ஸ்தலம் எடுத்த ஒரு முடிவில் இதா இருக்கு. இன்னும் வேகமாக இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி த இந்திய அரசும் செயல்படணும். இப்படி செய்தால் இந்திய இறையாண்மைக்கு நன்றாக இருக்கும். இந்தியா மிக வேகமாக இந்த மூன்றாவது பெரிய இது பொருளாதார நாடாக வளர்ச்சி பெறுகிறது. இராணுவ உற்பத்தியில் போன வருஷம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடியை தொட்டிருக்கிறது. எக்ஸ்போர்ட் இருபத்தஞ்சாயிரம் கோடியை தொட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்ப